குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
காங்கிரஸ் கட்சி ஏறத்தாழ 58 ஆண்டுகளாக ஆட்சியில் இல்லை. ஆனால் அதற்கு முன்னால் சுதந்திர போராட்ட காலத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த 15 ஆண்டு காலத்தில் ஒரு மனிதர் தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சிக்கு அலுவலகம் வேண்டும், சொத்து வேண்டும் என்று சேர்த்து வைத்தார். அதுதான் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜ் சேர்த்த சொத்து தான் தேனாம்பேட்டையில இருக்கிற மிகப்பெரிய மைதானம், சத்தியமூர்த்திபுரம். அந்த மாதிரி எல்லா ஊர்லையும் சொத்து சேர்த்தார். சொத்து அவருக்காக சேர்க்கவில்லை, கட்சிக்காக சேர்த்தார். எதற்காக? ஒரு கட்சி என்றால் நிலைத்து இருக்க வேண்டும், 100 ஆண்டுகளுக்கு இருக்க வேண்டும், 100 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்க வேண்டும் என்றால் அந்த கட்சிக்கு ஒரு அடையாளம் வேண்டும், ஒரு நிரந்தரமான அடையாளம் வேண்டும். அந்த நிரந்தரமான அடையாளம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அலுவலகம், வட்டார காங்கிரஸ் கமிட்டி அலுவலகம், அந்த காலத்துல தாலுகா காங்கிரஸ் கமிட்டி அலுவலகம், பஞ்சாயத்துகளை கூட அலுவலகம் வேண்டும் என்று தேனி தேனை சேர்ப்பதை போல அவருடைய 1000 பணிகளில காங்கிரஸ் கட்சிக்கு அடையாளங்களை தமிழ்நாடு முழுவதும் உருவாக்கினார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அது காலப்போக்கில் அந்த பல அடையாளங்கள் மறைந்து விட்டன, அல்லது மறைத்து விட்டார்கள். பல சொத்துக்கள் யாரிடம் இருக்கிறது என்றே தெரியல. இருந்தாலும் பெரும்பகுதியான சொத்துக்களை அடையாளம் கண்டு அதை மீட்கும் முயற்சியில ஈடுபட்டிருக்கிறோம். நம்முடைய தொகுதியை பொறுத்தவரையில் வேறுபட்டது. எந்த சொத்தும் மறைக்கப்படவில்லை, எந்த சொத்தும் யாரும் கட்சியிடமிருந்து பறிக்கப்படவில்லை. மாறாக இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே புதிய சொத்துக்களை உருவாக்கி இருக்கிறோம் காங்கிரஸ் கட்சிக்கு என்றுதான் நான் சொல்கிறேன். காரைக்குடியிலே ஒரு அலுவலகம் கட்டியிருக்கிறோம். திருப்பத்தூர்ல காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான அலுவலகத்தை கட்டியிருக்கிறோம். தேவகோட்டையில காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான அலுவலகத்தை கட்டியிருக்கிறோம். பொன்னமராவதியில காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான அலுவலகத்தை கட்டியிருக்கிறோம். இப்ப திருமயம் அரிமளம் வட்டாரங்களுக்காக கலியாம்பட்டியிலே ஒரு இந்த இடத்தை பார்க்கும்போது சின்னதா இருக்கேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் அப்படித்தான். இடத்தை காலி இடத்தை பார்த்தா சின்னமா தான் இருக்கும். கட்ட பிறகு புழக்கமா வந்துடும். அது எல்லாரும் வீடு கட்டினவங்களுக்கெல்லாம் தெரியும். அது என்ன இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, கட்டிய பிறகு பாருங்க. இப்ப கட்டிய பிறகு எவ்வளவு பெரிய கட்டிடமாக இது இருக்கு. இந்த அறையில மட்டும் இந்த மேடையை தவிர 60 நாற்காலிகளை போட முடியும். இன்னும் 2 வரிசை நாற்காலி போட முடியும். வெளியில இருக்கிறவன் நம்மளுதான் நினைச்சுக்க வேண்டியதுதான். அது நமக்கு சொந்தமானது இல்லை. ஆனால் அது மக்களுடைய புழக்கத்துக்காக இருக்கிறது. மக்களுடைய புழக்கத்துக்கு இடையூறு இல்லாமல் நாமும் அதை பயன்படுத்திக்கலாம். இப்ப வெளியிலையும் உட்கார்ந்துருக்காங்க, வெளியிலையும் நாற்காலி போட்டிருக்காங்க. எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், காங்கிரஸ் தோழர்கள் முனைந்து செயல்பட்டு இந்த இலக்கை அடைய வேண்டும் என்று செயல்பட்டால் அந்த இலக்கை நிச்சயமாக அடைய முடியும் என்பதை மாவட்ட தலைவர் சுப்பராமன் அவர்களும் நம்முடைய தோழர் அர்ஜுனன் அவர்களும் நிரூபித்து காட்டியிருக்கிறார். அதை செய்ய முடியும். அரிமளத்தில் செய்ய முடியும், சிங்கமுனையில செய்ய முடியும், வெப்பூர்ல செய்ய முடியும், அதே மாதிரி இளையான்குடியில செய்ய முடியும், திருப்புவனத்துல செய்ய முடியும். அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு ரொம்ப பெருமை. இன்னைக்கு இந்த சிவகங்கை மாவட்டத்துல ஏற்கனவே இருந்த அலுவலகம் மானாமதுரை பழைய கட்டிடம், அந்த கட்டடம் நமக்கு சொந்தமானது. அதுல இருக்கிற குடித்தனக்காரர்களை எல்லாம் கடைக்காரர்களை எல்லாம் எழுதி வாங்கி அந்த கட்டடத்தை இடித்து ஒரு பெரிய கட்டடம் கட்ட போறோம். அதுதான் பழமையான கட்டிடம். அந்த பழமையான கட்டிடத்தை புதுசா முழுக்க முழுக்க புதுசா கட்ட போறோம். அதை தவிர்த்து இன்று 7 அலுவலகங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த 6 தொகுதிகளிலே இருக்கின்றன என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்றே இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு இந்த புகைப்படங்களை காங்கிரஸ் கட்சியின் தலைமைக்கு அனுப்பி, காங்கிரஸ் கட்சியின் தலைவருக்கு அனுப்பி 7வது அலுவலகமாக சிவகங்கை தொகுதியில நம்முடைய தோழர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று நான் பெருமைப்படுகிறேன்.
வாங்க. சூடு வைத்தால் அதை அரிமளத்துல ஒன்று கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவர் சூடு வைத்தால் அதை நிறைவேற்றக்கூடிய நண்பர் தான் எனக்கு 30-35 வருஷமா தெரியும். நான் தான் முதல்ல ஓட்டு வாங்கி தர்றேன், அரிமளத்துல தான் அதிகமான ஓட்டு வாங்கி தர்றேன்னு சொல்லுவாரு. அதே மாதிரி வாங்கி தருவார். அவட போட்டியில காரியங்களை நிகழ்த்தி முடித்தவர்களை நான் பாராட்டுகிறேன். அதை போல எல்லா இடங்களிலும் சின்ன சின்ன இடம் இருந்தா சொல்லுங்க, ஒரு நல்ல அலுவலகமாக கட்டிட முடியும். இதுக்கு செலவெல்லாம் ஆகும். ஆனா செலவை யாரோ தர்றாங்க இல்ல, யாரோ தந்து தானே கட்டியிருக்க. செலவு ஆகுங்கிறதுக்காக இது கட்டாம இல்லையே. அதனால இதுல முழு முனைப்போடு முழு கவனத்தோடு கட்டி முடித்த தம்பி அர்ஜுனனுக்கும் மாவட்ட தலைவர் அன்பிற்குரிய சுப்பராமன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு 5-6 முறை வந்ததாக சொன்னார். முதல் முறை வரும்போது இது காலி இடம், காலி இடத்துல கட்ட வேண்டும் என்று சொல்லும் போது யாருக்கு பட்டா இருக்குன்னு, காங்கிரஸ் கட்சியின் பேரிலே பட்டா இருக்கிறதுன்னு சொன்னார்கள். ஆக காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான இடத்துல நிற்கிறோம், காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான இடத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நம்முடைய சொந்த இடத்திலே வரவேற்க தந்த வாய்ப்பு கிடைத்ததற்காக எனக்கு மகிழ்ச்சி. அதை போல எல்லா இடங்களிலும் இந்த கூட்டணி தொடர்ந்து இருக்கணும், அது ஒன்றும் சந்தேகம் வேண்டாம். இது இடதுசாரி முற்போக்கு கூட்டணி. இடதுசாரி முற்போக்கு கட்சிகள் தொடர்ந்து இருந்து வெற்றியோ தோல்வியோ அது வேற, நம்ம தொடர்ந்து இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பாடுபடுவதற்காக இந்த அலுவலகம் ஒரு கருவியாக இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். இதுல என்னுடைய எதிர்பார்ப்புக்கு மேலாக அர்ஜுனன் செய்து முடித்திருக்கிறார். அதை சொல்லணும். நான் எதிர்பார்த்தது 100க்கு 95 மார்க் வாங்குவாருன்னு எதிர்பார்த்தேன். அப்படிதான் கணேசன் 100க்கு 95 மார்க் திருமயத்தில் வாங்கினார். இப்ப திருமய நூலகத்தை படம் பிடித்து அந்த என்ன சிட்டி பிளானிங் என்னது வந்தாங்க, செயலகத்திலிருந்து வந்து இந்த நூலகத்தை வரைபடத்தை எடுத்துக்கொண்டு புகைப்படம் எடுத்துக்கொண்டு இதை போன்ற நூலகங்களை மற்ற இடத்துல கட்டுறதாக சொல்லியிருக்காங்கன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது அவருக்கு தான் அந்த பொறுப்பு, அவருக்கு தான் அந்த பெருமை சேரும்.
இங்க அர்ஜுனன் 100க்கு 95, திருமயத்துல 100க்கு 95ன்னு சொல்லிட்டேன். இங்க 100க்கு 95 செய்வார்னு நினைச்சேன். 100க்கு 105 மார்க் வாங்கியிருக்கார். கட்டிடம், சுவர், கூரை, கதவு, ஜன்னல், விளக்கு, மின்விசை இதெல்லாம் நான் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக செய்திருக்கிறார். தம்பி அர்ஜுனனுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியை தெரிவித்துக். இப்ப தேர்தல் வருது. நாங்க திருநெல்வேலியில நாளை மறுநாள் மாநாடு போட்டிருக்கோம். வாக்கு திருட்டு, அதை மட்டும் ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். வாக்கு திருட்டு நடக்கிறது தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் நடக்கல. பீகார்ல நடந்திருக்கு, கர்நாடகத்துல சில தொகுதிகளில் நடந்திருக்கு, மகாராஷ்டிரால பல தொகுதிகளில் நடந்திருக்கு. தமிழ்நாட்டிலே கேரளத்திலே நடக்க முடியாது என்று நான் டெல்லியிலே உத்தரவாதம் தந்திருக்கிறேன். காரணம், கேரளத்துல இடதுசாரி அணி, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி என்று வலிமையான கூட்டணிகள் இருக்கின்றன. இப்ப நம்ம கடியாபட்டியில ஆசிரியர் வந்து இங்க உட்கார்ந்துருப்பாரு நாற்காலியில். கடியாபட்டி வழியா பயணம் செய்தால், கடியாபட்டிக்கு வர்ற எண்ணம் இல்லை, கடியாபட்டி வழியாக பயணம் செய்தாலும் ஆசிரியர் ராமநாதன் அவர்களை பார்க்காமல் நான் போனதே கிடையாது. சொன்னா இங்க நாற்காலியிலே உட்கார்ந்துருப்பார். நாள் பூரா உட்கார்ந்துருக்காரா, நான் வரும்போது உட்கார்ந்துருக்காரான்னு எனக்கு தெரியாது. ஆனா எப்ப போனாலும் அங்க உட்கார்ந்துருப்பார். அவரை பார்த்து கும்பிட்டு விட்டு அவருடைய உடல் நலத்தை விசாரித்து விட்டு தான் அடுத்த வேலை. இங்கே உண்மையாக உழைத்த பெரியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் பேர் தான் வாழ்கின்றனர். வந்துட்டு போறவங்களையெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இருந்து நிலையாக ஒரு கட்சியை செயல்படுத்துபவர்கள் தான் வரலாற்றுல, அது தேசிய வரலாறாக இருந்தாலும் சரி, சின்ன வரலாறாக இருந்தாலும் சரி. இப்ப வாக்கு திருட்டு பத்தி பேசுறாங்க. தமிழ்நாட்டிலே அது நடக்க இயலாது, நடக்க முடியாது. காரணம் என்ன சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழக அணி வலிமையாக இருக்கிறது. அதே போல எதிரணியும் வலிமையாக தான் இருக்கு. எதிரணியை வலிமையை குறைத்து மதிப்பிட முடியாது. தன்வலி மாற்றான் வலி துணை வலி என்று வள்ளுவர் பார்த்தார். தன் வலி தெரியும், மாற்றான் வலியையும் பாராட்டணும். இப்ப கடியாபட்டியில வேற்றாய் சம்பந்தம் இல்லாத ஒரு ஆள் நுழைஞ்ச அந்த கிராமத்துல 10 நிமிஷத்துல பரவிடும். நீங்க யாரு, எங்கே இருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்களா இல்லையா? அந்த மாதிரி இரண்டு அணிகளும் விழிப்போடு தொண்டர்கள், தலைவர்கள், முகவர்கள் இருக்கிற இடத்துல ஒரு வேற்று மனிதனை வாக்கு பட்டியல்ல நுழைக்க முடியாது, இருக்கிற மனிதனை வாக்கு பட்டியலில் நீக்க முடியாது. அந்த நிலைமை பீகார்ல இல்லை. அதனாலதான் அவர்கள் வாக்கு திருட்டை ஈடுபட்டார். ஆனால் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். தமிழ்நாட்டில் அந்த முயற்சி நடக்கும். காரணம், பாரதிய ஜனதா கட்சி நுழைந்திருக்கிறது. அதிமுக வாக்கு திருட்டை செய்யும் என்று எனக்கு நம்பல், செய்ய மாட்டார். திராவிட முன்னேற்ற கழக அணி செய்யவே செய்யாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியும் வந்து நுழைந்திருக்கிறது. அவர்கள் வேலையே வாக்கு திருட்டு தான். நான் பல இடங்கள்ல போய் பேசியிருக்கேன். ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு ஒரு பழமொழி, அதோடு சேர்த்துக்கணும். ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் பாரதிய ஜனதா கட்சி நுழைந்த மாநிலமும் உருப்படாது. பாரதிய ஜனதா கட்சி நுழைவதால் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம தேர்தல் காலத்துல என்ன 7 மாசம் 8 மாசம் இருக்கு. வாக்காளர் பட்டியல் வரும்போது நாமும் அதிமுக அணியும் போட்டி அணிதான், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் ஒரு கருத்துல உடன்படுகிறோம். பாரதிய ஜனதா கட்சியை கழித்து பார்க்கணும். நாமும் அதிமுக அணியும் ஒரு கருத்துல இருக்கணும். ஒண்ணு, வாக்கு திருட்டு நடக்கக்கூடாது. ஆக வாக்காளர் பட்டியலை மிக மிக உன்னிப்பாக பார்த்து வேற்று ஆள், தவறான ஆள் பெயரை நுழைக்கிறார்களா, இருக்கிற ஆள் பெயரை நீக்கிறார்களா என்பதை மிகுந்த விழிப்போடு பார்க்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். வாக்கு திருட்டு நடக்காது தமிழ்நாட்டில் என்று முழு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதாது, அந்த நம்பிக்கைக்கு ஆதரவாக ஆதாரமாக நம்முடைய உழைப்பும் இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு இந்த திறப்பு விழாவுக்கு இவ்வளவு திரளாக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்று நன்றி தெரிவித்து இந்த அலுவலகத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்கே ஒரு பையன் இருப்பார்கள், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்க வரும்போது போகும்போது நின்று 10 நிமிஷம் இருந்துட்டு போகணும். மற்ற கட்சி
நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
8 ஆண்டுகள் கழித்து நல்லது செஞ்சிருக்காங்க. நல்லது செய்ததை வரவேற்கிறேன். அந்த அறிவு தெளிந்து நிலைமையை புரிந்து கொண்டு 8 ஆண்டுகள் கழித்து செய்தார்கள் என்பதற்காக நன்றி தெரிவித்து பாராட்டுகிறேன்.